திருச்சிற்றம்பலம். தில்லையில் அருளிச் செய்த திரு அண்டப்பகுதி திருவாசகம் 3வது பதிகம் சிவனது தூல சூக்குமத்தை வியந்தது. திருச்சிற்றம்பலம். அண்ட பகுதியின் உண்டை பிறக்கம் அளப்பருந்தன்மை வளப்பெரும் காட்சி ஒன்றனு கொன்று நின்றெழில் பகரின் நூற்றொரு கோடியின் மேற்பட விரிந்தன இல்நுழை கதிரின் துன்னனு புரைய சிறியவாக பெரியோன் தெரியின் வேதியன் தொகையோடு மாலவன் மிகுதியும் தோற்றமும் சிறப்பும் ஈற்றொடு புணரிய மாபேர் ஊழியும் நீக்கமும் நிலையும் சுகமொடு தூலத்து சூறை மாருதத்து எரியது வழியின் கோட்க பெயர்க்கும் குழகன் முழுவதும் படைப்போன் படைக்கும் பழையோன் படைத்தவை படைப்போன் படைக்கும் பழையோன் படைத்தவை காப்போன் காக்கும் கடவுள் காப்பவை கரப்போன் கரப்பவை கருதா கரப்போன் கரப்பவை கருதா. கருத்துடை கடவுள் திருத்தகும் அறுவகை சமயத்து அறுவகையோர்க்கும் வீடு பேராய் நின்ற விண்ணோர் பகுதி கீடம் புரையும் கிழவோன் நாள்தோறும் அருக்கனில் சோதி அமைத்தோன் திருத்தகு மதியில் தன்மை வைத்தோன் தின்திரள் தீயின் வெம்மை செய்தோன் பொய்தீர் வானில் கலப்பு வைத்தோன் மேதகு காலின் ஊக்கம் கண்டோன் நிழல் திகழ் நீரில் இன் சுவை நிகழ்ந்தோன் வெளிப்பட மண்ணில் திண்மை வைத்தோன் என்றென்று எனை பல கோடி எனை பல பிறவும் அனைத்தனை தௌவையின் அடைத்தோனக்தான்று முன்னோன் காண்க முழுதோன் காண்க. முன்னோன் காண்க முழுதோன் காண்க. தன்னேர் இல்லோன் தானே காண்க. ஏன தொல்எயிறு அணிந்தோன் காண்க. கான புலி உரி அரையோன் காண்க. நீற்றோன் காண்க நினைதொறும் நினைதொறும் நீற்றோன் காண்க. நினைதொறும் நினைதொறும் ஆற்றேன் காண்க. அந்தோ கெடுவேன் இன்னிசை வீணையில் இசைந்தோன் காண்க. அன்னதொன்ற உவையின் அறிந்தோன் காண்க. பரமன் காண்க பழையோன் காண்க. பிரமன் மால் காணா பெரியோன் காண்க. பிரமன் மால் காணா பெரியோன் காண்க. அற்புதன் காண்க அநேகன் காண்க. சொற்பதம் கடந்த தொல்லோன் காண்க. சித்தமும் செல்லா சேச்சியன் காண்க. பத்தி வலையில் படுவோன் காண்க. ஒருவன் என்னும் ஒருவன் காண்க. ஒருவன் என்னும் ஒருவன் காண்க. விரிபொழில் முழுதாய் விரிந்தோன் காண்க. அனு தரும் தன்மையில் ஐயோன் காண்க. இணை பரும் பெருமையில் ஈசன் காண்க. இணை பரும் பெருமையில் ஈசன் காண்க. அரியதில் அரிய அரியோன் காண்க. அரியதில் அரிய அரியோன் காண்க. மருவிய பொருளும் வளர்ப்போன் காண்க. மருவிய பொருளும் வளர்ப்போன் காண்க. நூல் உணர்வு உணரா நுண்ணியோன் காண்க. நூல் உணர்வு உணரா நுண்ணியோன் காண்க. மேலொடு கீழாய் விரிந்தோன் காண்க. மேலொடு கீழாய் விரிந்தோன் காண்க. அந்தமும் ஆதியும் அகன்றோன் காண்க. பந்தமும் வீடும் படைப்போன் காண்க. நிற்பதும் செல்வதும் ஆனோன் காண்க.
கர்ப்பமும் இறுதியும் கண்டோன் காண்க. யாவரும் பெற உறும் ஈசன் காண்க. யாவரும் பெற உறும் ஈசன் காண்க. தேவரும் அறியா சிவனே காண்க. பெண்ணான் அலியனும் பெற்றியன் காண்க. கண்ணால் யானும் கண்டேன் காண்க. கண்ணால் யானும் கண்டேன் காண்க. அருள்நனி சுரக்கும் அமுதே காண்க. கருணையின் பெருமை கண்டேன் காண்க. புவனில் சேவடி தீண்டினன் காண்க. சிவன் என யானும் தேறினன் காண்க. அவனெனை ஆட்கொண்டு அருளினன் காண்க. அவனெனை ஆட்கொண்டு அருளினன் காண்க. குவளை கண்ணி கூரன் காண்க. அவளும் தானும் உடனே காண்க. பரம ஆனந்த பழங்கடல் அதுவே கருமாமுகிலின் தோன்றி திரு ஆர் பெருந்துறை வரையில் ஏறி. திரு ஆர் பெருந்துறை வரையில் ஏறி திருத்தகு மின்னொளி திசை திசை விரிய ஐம்புல பந்தனை வாளர விரிய வெந்துயர் கோடை மாத்தலை கரப்ப நீடெழில் தோன்றி வாழொளி மிளிர எந்தம் பிறவியில் கோபம் மிகுத்து முரசெறிந்து மாபெரும் கருணையின் முழங்கி பூப்புரை அஞ்சலி காந்தள் காட்ட எஞ்சாயின் அருள் நுண்துளி கொள்ள செஞ்சுடர் வெள்ளம் திசை திசை தேவிட்ட வரையுற கேத குட்டம் கையற ஓங்கி இருமூச்சமயத்து ஒரு பேய் தேரினை நீர்நசை தர வரும் நெடுங்கண் மான்கணம் தவ பெருவாயிடை பருகி தளர் ஓடும் அவ பெருந்தாபம் நீங்காதசைந்தன ஆயிடைவான பேரியாற்றகவையின் ஆயிடைவான பேரியாற்றகவையின் பாய்ந்தெழுந்தின்ப பெருஞ்சொடி கொளித்து கழித்து எம் வந்தமா கரை பொறுதலைத்து இடித்து அலைத்து இடித்து. ஊழ் ஊழ் ஓங்கிய நங்கள் இருவினை மாமரம் வேர்பறித்தெழுந்து உருவ அருள் நீர் ஒட்டா அருவரை சந்தின் வான் சிறை கட்டி மட்டவிழ் வெறிமலர் குளவாய் கோலி நிறையகில் மாப்புகை கரை சேர் வண்டுடை குளத்தின் மீக்குள மேல் மேல் மகிழ்தலின் நோக்கி அருச்சனை வயலுள் அன்பு வித்திட்டு தொண்ட உழவர் ஆர தந்த தொண்ட உழவர் ஆர தந்த அண்டத்து அரும் பெறல் மேகன் வாழ்க கரும்பன கச்சை கடவுள் வாழ்க அருந்தவர் கருளும் ஆதி வாழ்க அச்சம் தவிர்த்த சேவகன் வாழ்க அச்சம் தவிர்த்த சேவகன் வாழ்க நிச்சலும் ஈர்த்து ஆட்கொள்வோன் வாழ்க சூழ் துன்பம் துடைப்போன் வாழ்க சூழ் துன்பம் துடைப்போன் வாழ்க எய்தினர் காரமுது அளிப்போன் வாழ்க கூரிருள் கூத்தோடு குனிப்போன் வாழ்க பேரமை தோழி காதலன் வாழ்க ஏதிலர்கேதில் எம் இறைவன் வாழ்க காதலர் கேய்ப்பினில் வைப்பு வாழ்க நச்சர வாட்டிய நம்பன் போற்றி பிச்சமை ஏற்றிய பெரியோன் போற்றி பிச்சமை ஏற்றிய பெரியோன் போற்றி நீற்றொடு தோற்ற வல்லோன் போற்றி நீற்றொடு தோற்ற வல்லோன் போற்றி நால் திசை நடப்பன நடாய் கிடப்பன கிடாய் நேர்ப்பன நிறீ சொற்பதம் கடந்த தொல்லோன் உள்ளத்து உணர்ச்சியில் கொள்ளவும் படான் உள்ளத்து உணர்ச்சியில் கொள்ளவும் படான் கண்முதற் புலனால் காட்சியும் இல்லோன் கண்முதற் புலனால் காட்சியும் இல்லோன் விண்முதற் பூதம் வெளிப்பட வகுத்தோன் பூவில் நாற்றம் போன்றுயர்ந்தெங்கும் ஒளிவர நிறைந்து மேவிய பெருமை இன்றென கெளி வந்து அருளே. அழிதரும் ஆக்கை ஒழியச் செய்த உன் பொருள் அழிதரும் ஆக்கை ஒழியச் செய்த உன் பொருள் இன்றென கிளி வந்து இருந்தனன் போற்றி இன்றென கிளி வந்து இருந்தனன் போற்றி. அழிதரும் ஆக்கை செய்தோன் போற்றி ஊற்றிருந்துள்ளம் களிப்போன் போற்றி. ஆற்றா இன்பம் அலந்தலன் செய்ய போற்றாக்கையை பொறுத்தல் புகழேன் மரகத குவால் மாமணி பிறக்கம் மின்னொளி கொண்ட பொன்னொளி திகழ மின்னொளி கொண்ட பொன்னொளி திகழ. திசைமுகன் சென்று தேடினர் கொளித்தும் முறை ஒளி ஒற்றி முயன்றவர் கொளித்தும் ஒற்றுமை கொண்டு நோக்கும் உள்ளத்து உற்றவர் வருந்த உரைப்பவர் கொளித்தும் மறைத்திறம் நோக்கி வருந்தினர் கொளித்தும் இத்தந்திரத்தில் காண்டும் என்றிருந்தோர்க்கு அத்தந்திரத்தின் ஔவையின் ஒளித்தும் முனிவர நோக்கி நனிவர கோவி ஆனன தோன்றி அலியன பெயர்ந்து வாழ்நுதல் பெண் என ஒளித்தும் சேன்வையின் ஐம்புலன் செலவிடுத்து அறுவரை தோறும் போய் துற்றவை துறந்து வெற்றுயேராக்கை அருந்தவர் காட்சியுள் திருந்த ஒளித்தும் ஒன்று உண்டு இல்லை என்றறிவொளித்தும் பண்டே பயில்தோறும் இன்றே பயில்தோறும் பண்டே பயில்தோறும் இன்றே பயில்தோறும் ஒளிக்கும் சோரனை கண்டனம்.
ஆர்மின் ஆர்மின் நாள்மலர் பிணையலில் தாழ்தளையே இடுமின் சுற்றுமின் சூழ்மின் தொடர்மின் விடேன்மின் பற்றுமின் என்றவர் பற்று முற்றொழித்தும் தன்னேரில்லோன் தானேயானதன்மை என் நேரனையோர் கேட்க வந்தியம்பி அறை கூவியே ஆட்கொண்டு அருளி மறையோர் கோலம் காட்டியருளலும் உளையான்பு என் புருக ஓலமிட்டு அலைகடல் திரையின் ஆத்தார் தோங்கி தலை தடுமாறா வீழ்ந்து புரண்டலறி பித்தரின் மயங்கி மத்தரின் மதித்து பித்தரின் மயங்கி மத்தரின் மதித்து நாட்டவர் மருளவும் கேட்டவர் வியப்பவும் கடக்களிரேற்றா தடப்பெரு மதத்தின் ஆற்றேனாக அவயவம் சுவைதரு கோல்தேன் கொண்டு செய்தனன் ஏற்றார் மூதோர் எழில் நகை ஏரியின் வீழ்வித்தாங்கு அன்று அருட்பெரும் தீயின் அடியோம் அடிக்குடில் ஒரு தரும் வழாமை ஒடுக்கினன் தடக்கையின் நெல்லிகனி எனக்கு ஆயினன் தடக்கையின் நெல்லிகனி எனக்கு ஆயினன் சொல்லுவதறியேன் வாழி முறையோ சொல்லுவதறியேன் வாழி முறையோ தரியேன் நாயேன் தானெனை செய்தது தெரியேனா செத்தேனடியற்கு அருளியதறியேன் பருகியும் மாறேன் விழுங்கியும் ஒல்லகில்லேன் செழுந்தன் பார்க்கடல் திரைபுரை வீத்து செழுந்தன் பார்க்கடல் திரைபுரை வீத்து உவாக்கடல் நள்ளு நீர் உள்ளகம் ததும்ப வாக்கிறந்த முதம் மயிர்கால் தோறும் தேக்கிடச் செய்தனன் கொடியே நூன்தழை குரம்பை தோறும் நாய் உடல் அகத்தே குரம்பை கொண்டு இந்தேன் பாய்த்தி குரம்பை கொண்டின் தேன் பாய்த்தி நிரம்பிய அற்புதமான அமுத தாரைகள் ஏற்பு துளைதோறும் ஏற்றினன் உருகுவது உள்ளம் கொண்டோர் உரு செய்தாங்கெனக்கு அள்ளுரு ஆக்கை அமைத்தனன் ஒள்ளிய கண்ணல் கனிதேன் களிரென கடைமுறை கண்ணல் கனிதேன் களிரென கடைமுறை என்னையும் இருப்பது ஆக்கினன் என்னில் கருணை வான்தேன் கலக்க அருளொடு பரமுதாக்கினன் அருளொடு பரமுது ஆக்கினன் பிரமன் மாலறியா பெற்றியோனே பிரமன் மாலறியா பெற்றியோனே. திருச்சிற்றம்பலம்.